ஒன்றுமில்லை, சும்மா ஒரு புதிர்கதையை பார்ப்போம் வாங்க. ஒரு முறை ஒரு அமைதியான கிராமத்தில் குழந்தைகள் குழுவாக கூடி விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு தாத்தா வந்து, நான் உங்களுக்கு ஒரு புதிர் சொல்கிறேன், யார் சரியாக சொல்கிறார்களோ அவர்களுக்கு நான் இனிப்பு தருவேன் என்று கூறினார். அனைவரும் ஆர்வமாக தாத்தாவை சுற்றி அமர்ந்தார்கள். தாத்தா மெதுவாக சொல்லத் தொடங்கினார். ஒரு மரம் இருக்கிறது என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அதில் இலைகள் இருக்கிறது, ஆனால் கிளைகள் இல்லை. அதில் மலர்கள் மலர்கின்றன, ஆனால் மணம் இல்லை. அதில் பழங்கள் விளைகிறது, ஆனால் விதை இல்லை. அதில் பட்டை இருக்கும், ஆனால் கட்டை இல்லை. அதில் கன்று இருக்கும், ஆனால் பசு இல்லை. அந்த குழந்தைகள் குழம்பி போனார்கள். அது என்ன மரம் என்று யோசித்தார்கள். நீங்களும் கொஞ்சம் யோசிங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ கடைசி வரை பாருங்க. தாத்தா சிரித்தபடி மெதுவாக சொன்னார், அதுதான் நம்முடைய வாழை மரம். இலையுண்டு கிளையில்லை, பூ உண்டு மணமில்லை, காய் உண்டு விதை இல்லை, பட்டை உண்டு கெட்டை இல்லை, கன்று உண்டு பசுவில்லை, வாழையை குறிக்கிறது. சரி குழந்தைகளே, நாம் இப்போது வாழை மரத்தின் சிறப்புகளைப் பற்றி சொல்கிறேன், கேளுங்கள். பூவின் சிறப்பு. வாழை மரத்துக்கு மணமில்லா ஒரு பூ உண்டு. ஆனால் அந்த வாழைப்பூ சாப்பிட்டால் பெண்களுக்கு உடல் நலம் கிட்டும், இரத்தம் சுத்தமாகும். அதனால் அந்த பூ ரொம்ப சிறப்பு. வாழைப்பூவை வைத்து வாழைப்பூ வடை செய்யலாம். பழத்தின் சிறப்பு. வாழைப்பழம் சாப்பிட்டால் உடனே சக்தி வரும். பசிக்கு ஏற்ற சுலபமான உணவுதான். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருக்கும் ஏற்றது. காயின் சிறப்பு. வாழைக்காய் சமைத்தால் எத்தனை விதமா சாப்பிடலாம் தெரியுமா? வறுவல், பொரியல், பஜ்ஜி எல்லாம் சுவையாக இருக்கும். சாப்பிட்டவங்க சாப்பிட்டு சாப்பிட்டு நிறுத்தவே முடியாது. இலையின் சிறப்பு. வீட்டில் விருந்து வந்தால் முதலில் எதை கொன்று வைக்கிறார்கள் தெரியுமா? வாழை இலை. அதுல சாப்பிட்டா சுவை இறுக்கிப்பாகிடும். அதுதான் தமிழர் பாரம்பரியத்தின் பெருமை. தண்டின் சிறப்பு. வாழை மரத்தின் தண்டு கூட வீணாகாது. அது பச்சடி, கூட்டு, ஊறுகாய் என சமைக்கப்படும். மிச்சமுள்ள பகுதி மாடுகளுக்கும் உரமாக பயன்படும். அந்த குழந்தைகள் எல்லோரும் மகிழ்ச்சியுடன் கைத்தட்டினர். தாத்தா இனிப்புகளை வழங்க கிராமம் முழுவதும் சிரிப்பும் சந்தோஷமும் நிறைந்தது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க. பிடிச்சதுக்கு மேல இன்னும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னா உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.